அடிக்கிற வெயிலுக்கு நம்மளால் தாங்கவே முடியலை. இந்த நேரத்தில் சில்லுன்னு ஏதாவது குடிக்கணும்னு ஆசையாக இருக்குது.
ஒரு நிமிஷத்தில் நம்ம ஜூஸ் போட முடியுமா? கண்டிப்பாக போட முடியும். ரொம்ப ரொம்ப சுலபமாக. இப்படி செஞ்சு வைக்கும்போது சீசன்களையே நம்ம வாங்கி குறைந்த விலையில் நம்ம செஞ்சு வச்சிட்டோம்னா 6 மாதமானாலும் கெட்டு போகாது. அது மட்டும் இல்லை, ஹெல்த்துக்கு ரொம்ப ஆரோக்கியத்தை அள்ளி தரக்கூடிய இந்த கிரேப் ஜூஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம செய்கிறதுக்காக 3/4 கிலோ அளவுக்கு கிரேப்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதுலேருந்து ஒரு கையளவு எடுத்து வச்சிடலாம். இப்போ எடுத்து வச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா மிக்சி ஜாருக்கு மாற்றி அதை வந்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். இதை வந்து ஒரே தான் போட்டு அரைக்கிறதா இருந்தால், பெரிய மிக்சி ஜாராக இருந்தால் ஒரேதியாக போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இல்லை சின்னதாக இருந்தால் இந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கூட அரைச்சிக்கலாம். இப்படி அரைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு வடிகட்டி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் ஜூஸை நீங்கள் ஊற்றி நல்லா ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அப்போ ஜூஸ் வந்து நல்லா கெட்டியாக நல்லா மேலே சக்கைகள் இல்லாமல் இருக்கும், கீழே நல்லா வடிஞ்சு சூப்பராக நமக்கு ரெடியாகி வரும். இப்போ இந்த மாதிரி ஸ்பூனை வச்சு இந்த மாதிரி கலந்து கொடுத்துக்கிட்டே இருங்க. அவ்வளோதான். இந்த மாதிரி சக்கை வந்ததும் அதில் லைட்டாக கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்சி ஜாரில் மறுபடியும் அரைச்சிட்டு நீங்கள் ஊற்றிக்கோங்க. அப்படி ஊற்றும்போது அந்த சத்துக்கள் எல்லாமே நமக்கு திரும்ப வந்துடும். இதே மாதிரி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா கிரேப்ஸையும் மிக்சி ஜாரில் அடிச்சுட்டு அந்த ஜூஸ் எல்லாத்தையுமே புழிஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் நான் புழிஞ்சு எடுத்துட்டேன். இப்போ ஒரு கடாய் ஒன்று நம்ம எடுத்தாச்சு. இதில் வந்து இப்போது எத்தனை கப் அளவுக்கு நம்ம இருக்குன்னு பார்த்துக்கலாம். அளவுகள் ரொம்பவே முக்கியம். 1, 2, 3, 3.5 கப் அளவுக்கு ஜூஸ் எனக்கு கிடச்சிருக்கு. ஸோ 3.5 கப்புக்கு நம்ம 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் வந்து எனக்கு சுகர் கொஞ்சம் லைட்டாக தான் தேவைப்பட்டுச்சு. ஸோ அதால் நான் 1.5 கப் அளவு சேர்த்துக்கிட்டேன். கரெக்டாக எல்லாருமே குடிக்கிற அளவு இருக்கணும்னா நீங்கள் 2 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சுகரை சேர்த்துட்டு அடுப்பை வந்து நல்லா ஹையில் வச்சு பக்கத்துலேயே நின்று குக் பண்ணுங்கள். நல்லா சூடு வந்துருச்சுன்னா பொங்க ஆரம்பிக்கும். அந்த டைமில் வந்து நீங்கள் அடுப்பை ஹையில் வச்சுட்டு வெளியில் எங்கேயும் போயிடக்கூடாது. அப்படி செய்யும்போது எல்லா ஜூஸுமே பொங்கி கீழே ஊற்றி வேஸ்ட்டாக போயிடும். ஸோ அதனால் நீங்கள் பக்கத்துலேயே இருந்து நீங்கள் அடுப்பு நல்லா ஹையில் வச்சுட்டு அதுக்கப்புறமா சிம்மில் வச்சு இந்த பக்குவத்துக்கு நீங்கள் கலந்து விடுங்க. இப்போ சூப்பராக நமக்கு ரெடியாகி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் கலர் உங்களுக்கு விருப்பப்பட்டீங்கன்னா ஊற்றிக்கோங்க. நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு க்ரீன் கலர் நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி க்ரீன் கலர் ஒரு பிஞ்ச் அளவு சேர்க்கும்போது அந்த ஜூஸ் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். உங்களுக்கு வேணான்னா முற்றிலுமே தவிர்த்துக்கோங்க. இப்போது நம்ம 3/4 கிலோ அளவுக்கு கிரேப்ஸ் எடுத்தோம். அதுக்கு வந்து சரியாக ஒரு லெமன் மட்டும் ஃபுல்லாக பெரிய லெமன்லேருந்து ஒரு லெமன் நான் பிழிஞ்சு விட்டுக்கிறேன். லெமன் ஒருவேளை சின்னதாக இருந்துச்சுன்னா 2 லெமன் சேர்த்துக்கோங்க. லெமன் எந்தளவுக்கு சேர்த்தாலும் அதோட டேஸ்ட்டு நமக்கு நல்லா இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு. அந்த க்ரீன் கலர் சேர்த்ததால் அதோட கலரும் நல்லா மாறி வந்துருச்சு.
இப்போது இன்னொரு ஜக்கில் நம்ம அந்த வடிகட்டியை வச்சு நல்லா எல்லாத்தையுமே வடிகட்டி எடுத்துடலாம். எலுமிச்சம்பழத்தோட விதைகள் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குக் பண்ணும்போது நம்ம சுகர் சேர்த்துருக்கோம். மண் எதுவுமே இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நம்ம செய்யும்போது வடிகட்டி எல்லாமே நமக்கு வந்துடும். இப்போ ஓரளவுக்கு நல்லா கொஞ்சம் சூடு ஆறுனதுக்கு அப்புறமா தான் நான் இந்த மாதிரி வடிகட்டுறேன். சூடு ஆறிட்டால் கெட்டி ஆகிராது, கரெக்டான பக்குவத்துக்கு தான் நமக்கு இருக்கும். இப்போ எல்லாத்தையும் நல்லா நான் வடிகட்டி எடுத்துட்டேன். பாருங்கள், சூப்பராக நமக்கு ரெடி ஆயிருச்சு. இப்போது இந்த ஸ்குவாஷ் வச்சு நம்ம சூப்பராக ஜூஸ் போட்டுடலாம். நான் இன்றைக்கி இதை வச்சு 2 வகையான ஜூஸ் போட்டிருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள். இப்போ நம்ம ஒரு கிளாஸ் எடுத்தாச்சு. அதில் கொஞ்சமாக ஐஸ் கட்டிகளை சேர்த்தாச்சு. ஐஸ் கட்டிகள் மேலே கொஞ்சமாக புதினா இலைகளை சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அந்த புதினாவோட வாசம் நமக்கு ஜூஸ் குடிக்கும்போது ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுக்கு மேலே நமக்கு கொஞ்சமாக நம்ம தயார் பண்ணி வச்சுருக்கக்கூடிய கிரேப் ஜூஸை நம்ம சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதுக்கு மேலே தண்ணி ஊற்றிக்கோங்க. நல்லா ஜில்லுன்னு தண்ணி ஊற்றிக்கோங்க. இல்லைன்னு சொன்னால் நான் ஐஸ் க்யூப்ஸ் போட்டிருக்கிறதுனால நார்மலான வாட்டர் ஊற்றினாலே போதும். இப்போ இதை ஒரு ஸ்பூனை வச்சு கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக புதினாவை மேலே போட்டுட்டு பரிமாறுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் கிடைக்கும். கடைகளில் கூட இந்த மாதிரி கிடைக்காது. இப்போது ரெண்டாவதாக ஜூஸ் சின்ன சின்ன பீசஸாக ஒரு கைப்பிடி அளவு நம்ம திராட்சை எடுத்து வச்சுருந்தோம். அதை கட் பண்ணி சேர்த்துட்டோம். இப்போ இது நான் மொதல் நாள் வந்து புதினா போட்டு போட்டேன். இது ரெண்டாவது நாள் ஒரு 5 பேர் குடிக்கிற அளவுக்காக நான் இந்த மாதிரி கிரேப்ஸையே கட் பண்ணி கிரேப்ஸ் ஜூஸ் தயார் பண்ணிகிட்ருக்கேன். ஐஸ் க்யூப்ஸ் போட்டுட்டு இதுக்கு தேவையான அளவு நம்ம கிரேப்ஸ் ஜூஸ் நம்ம ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி ஊற்றி நம்ம தண்ணியை மட்டும் ஊற்றினாலே போதும், ஸ்வீட் கரெக்டான பக்குவத்தில் இருக்கும். ரொம்ப சூப்பராக நம்ம வீட்டிலையே தயார் பண்ணியாச்சு. இந்த மாதிரி ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் எந்த கடையிலையுமே நம்மளால் குடிச்சிருக்க முடியாது. சர்பத் எல்லாம் வாங்கி வச்சு நம்ம வீட்டில் பண்ணுறதை விட இந்த சீசனில் குறைஞ்ச விலையில் கிடைக்கக்கூடிய பழங்களை வாங்கி இந்த மாதிரி நீங்கள் ஜூஸ் செஞ்சுக்கோங்க. இதுவே இன்னும் கொஞ்சம் கெட்டியாக நீங்கள் செய்யும்போது அதை ஜாம் மாதிரி ப்ரெட்டில் கூட நம்ம குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப ரொம்ப சுலபமாக 2 வகையான ஜூஸு 6 மாதமானாலும் கெட்டு போகாது. செய்து பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு அருமையான வீடியோட பார்க்கலாம். பாய்.
அந்த நேரத்தில் இந்த டைமில் ரொம்பவே தேவைப்படும். அதனால் நம்ம வீட்டில் இருக்க குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஹெல்த்தியான இந்த ராகி ஜூஸை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ராகியில் கூட ஜூஸ் போட முடியுமா அப்படின்னு யோசிச்சு பார்ப்பீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Welcome to Salha's kitchen. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக 100 கிராம் அளவுக்கு ராகி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா தண்ணியில் 2-3 தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துருங்க. கடைகளில் வாங்கியிருப்போம், அதில் டஸ்ட்டுகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் முன்னாடியே நல்லா அலசி எடுத்ததுக்கப்புறம் தான் செய்ய ஆரம்பிக்கணும். இதை வந்து ஊற வைக்க வேண்டிய அவசியமெல்லாம் இல்லை. ஒரு 4 தண்ணி ஊற்றி நல்லா இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு கழுவி விடணும். இப்படி இதை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதை தண்ணியை சுத்தமாக வடிகட்டி எடுத்துருங்க. நம்ம இதை வந்து வறுக்கணும். ஸோ இப்போ வந்து நல்லா கழுவி எடுத்ததுக்கப்புறம் தண்ணியை நல்லா வடிய வச்சு நான் எடுத்து வச்சுருக்கேன்.
இப்போ ஒரு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. ராகி வந்து சீக்கிரமாகவே நமக்கு வறுப்பட்டு வந்துடும். அடுப்பை வந்து நல்லா சிம்மில் வச்சுட்டு வறுத்து விட்டுக்கணும், இல்லைனா சீக்கிரமாகவே நமக்கு கருகி போயிடும். இப்போ அடுப்பை நல்லா சிம்மில் வச்சுட்டு இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும், தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டேன். நல்லா வாசமாகவும் இருக்குது. இப்போ ஒரு தட்டில் வச்சு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இதில் ஒரு பாதி அளவு தேங்காய் நான் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு நீங்கள் ஜூஸு போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி ராகி தேங்காய் எல்லாம் கூட குறைச்சி சேர்த்துக்கோங்க. வாசத்துக்காக நான் ஏலக்காய் சேர்த்துருக்கேன். ஒரு பிஞ்சளவு உப்பு. இப்போ அதுக்கு தேவையான அளவு ஸ்வீட் வந்து நாட்டு சர்க்கரை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம், ஆனால் நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இதை நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அரைச்சிட்டு இப்போ இதை வந்து நல்லா வடிகட்டி எடுத்துடலாம். இப்போ நான் ஒரு தடவை வடிகட்டிட்டேன். இது மாதிரி ஒரு 4-5 டைமில் வந்து நம்ம இதை வந்து ஜாருக்கு மாற்றிட்டு வடிகட்டி வடிகட்டி மறுபடியும் அரைச்சி அரைச்சி எடுக்கணும். அரைக்க அரைக்க இந்த மாதிரி நல்லா நமக்கு பால் மாதிரி வரும் அந்த ராகியிலேருந்து. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது இந்த வெயில் காலத்துக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் வடிகட்டி இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். சரியாக ஒரு 5 பேர் தாராளமாக இந்த ஜூஸை வந்து குடிக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் வச்சுட்டு இதை நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. ஒரு 2 நிமிஷம் நமக்கு இதை கொதிக்க வச்சாலே போதும். லைட்டாக ஓரங்களில் இந்த மாதிரி கொதித்து கலர் மாறி இந்த மாதிரி திக்னஸுக்கு வரும். பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுதா இந்த திக்னஸ்ஸு? இந்த மாதிரி திக்னஸ் வந்ததுக்கு அப்புறமா அடுப்பை அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு இதில் ஒரு கப்பளவு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க, இல்லைனா தண்ணி சேர்த்துக்கோங்க. உடனே நீங்கள் குடிக்கிறதா இருந்தால் ஐஸ் கட்டி இதில் சேர்த்துட்டு கலந்து விட்டிங்கன்னா திக்காகாமல் இருக்கும். நீங்கள் வச்சுட்டு குடிக்கிறீங்க இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு நல்லா சில்லுன்னு குடிக்கிறீங்க அப்படின்னா தண்ணி இல்லைன்னா பால் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா நல்லா சில்லுன்னு இருக்கும். குடிக்கிறதுக்கும் இந்த மில்க் ஷேக் ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். ராகியை பயன்படுத்தி இந்த மில்க் ஷேக் நீங்கள் வந்து செய்து கொடுங்க. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் உள்ளவங்க எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்கும்.
ஸோ இளநீர் வந்து இந்த நேரத்தில் நிறைய குடிக்கணும். இளநீர் வந்து வாங்கினோம்னா 4 பேர் 5 பேர் இருக்கிறவங்களுக்கு கட்டுப்படி ஆகாது. ஸோ ரெண்டே ரெண்டு இளநீயை வச்சு ரொம்ப ரொம்ப சுலபமாக 5லேருந்து 6 பேர் வரைக்கும் தாராளமாக நல்லா சில்லுன்னு ரொம்ப சூப்பராக ரொம்ப டேஸ்ட்டான முறையில் 2 இளநியை வச்சு சர்பத் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க, அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Salha's kitchen. இளநீர் கடைக்கு போய் இளநீ வாங்கிட்டு வந்துடலாம். ஒரு இளநீ நல்லா வழுக்கையாக இருக்கணும். இன்னொரு இளநீ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தேங்காய் பக்குவத்தில் இருக்கணும். அப்போ தான் நமக்கு 6 பேர் வரைக்கும் தாராளமாக குடிக்கலாம். கொஞ்சம் கெட்டியாக இருக்கக்கூடிய இந்த துண்டுகளை நல்லா சின்னதாக கட் பண்ணி எடுத்து மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக இளநீ தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், நான் இளநீர் தண்ணி தான் ஊற்றுறேன். இதை போட்டு இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பக்குவத்துக்கு இருக்கட்டும். இதை ஓரமாக வச்சுட்டு கொஞ்சம் நல்லா லேசாக இருக்குது பாருங்கள். இதை வந்து சின்ன சின்ன துண்டுகளாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நல்ல சின்ன சின்ன துண்டுகளாக கட் பண்ணி எடுங்க. அப்போ தான் 6 கிளாஸ் ஊற்றும் போது நமக்கு எல்லாருக்குமே வாயில் கடிபடும். இந்த அளவுக்கு கட் பண்ணியாச்சு. இதையும் ஓரமாக எடுத்து வச்சிடலாம்.
இது வந்து ஐஸ் க்யூப்ஸு, இதையும் நம்ம வச்சுக்கலாம். இப்போ அரைச்சி வச்சாச்சு. நம்ம இளநி தண்ணி 2 இளநியோட தண்ணியும் இருக்குது, வேறு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே ஆட் பண்ணலை. இப்போ இளநி தண்ணியில் வந்து நம்ம ஐஸ் க்யூப்ஸை ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கக்கூடிய நெத்து குறும்பையாக இருந்துச்சுல்ல, அந்த தேங்காயும் நம்ம இது கூட ஆட் பண்ணிக்கலாம். அதே தண்ணியை ஊற்றி நீங்கள் அலசி ஊற்றுங்க. தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துறாதீங்க. தண்ணி சேர்த்தோம்னா சுத்தமாக நமக்கு அந்த இளநியோட டேஸ்ட்டு போயிடும். இப்போ அதையும் அலசி ஊற்றியாச்சு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. இப்போ 6 பேர் குடிக்கிறதுக்கு ஒரே ஒரு லெமன் ஊற்றினோம்னா கரெக்டான அளவாக இருக்கும். புளிப்பும் இருக்கும்ல, அந்த டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நன்னாரி சர்பத் வந்து உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் தேவையோ அந்த அளவுக்கு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஊற்றுறேன். கரெக்டாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா இளநீர்லேயே ஆல்ரெடி நமக்கு நல்ல இனிப்பு இருக்கும், அதனால் 4 டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். இப்போ நல்லா இலசாக இருக்கக்கூடியதை நல்லா கட் பண்ணி வச்சுருந்தோம், அதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா இது மாதிரி கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு இதுக்கு முக்கியமான ஒன்று போடணும். அது நம்ம வெயில் காலங்களில் அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா உடம்பு நமக்கு சில்லுன்னு இருக்கும். ரொம்ப ரொம்ப அருமையானது, நல்ல வாசமாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக புதினா, உங்களுக்கு புதினா வந்து நிறைய சேர்த்துட்டிங்கன்னா நல்லா இருக்கும், வாய் துர்நாற்றம் வராது. எந்த நேரமும் இதை நீங்கள் புதினாவை எடுத்து வாயில் போட்டு சாப்பிட்டுட்டே வரலாம். ஸோ அந்த மாதிரி சாப்பிட பிடிக்கலன்னா ஜூஸ் மாதிரி போட்டுக்கோங்க. வெயில் காலங்களில் மல்லி இலைகள், புதினா, ஜீரகம் இது எல்லாமே நமக்கு அளவுக்கு அதிகமாக சேர்த்துக்கிட்டோம்னா உடம்பு வந்து நமக்கு ஜில்லுன்னே இருக்கும். சூடை வந்து தணிக்கக்கூடியது. எவ்வளோதான் நமக்கு வெயில் அடித்தாலும் நமக்கு அந்த சூடு தெரியாத அளவுக்கு இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு உங்களுக்கு வந்து ஜீனி தேவைன்னா நீங்கள் ஜீனி ஆட் பண்ணிக்கோங்க. நன்னாரி சர்பத் தான் ஊற்றணுங்கிறது கிடையாது, நீங்கள் நாட்டு வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப ஆரோக்கியமான இந்த ஜூஸுங்க. இப்போ இது எல்லாத்தையும் கலந்துட்டு நான் பாருங்கள் நல்ல பெரிய பெரிய டம்ளரில் ஊற்றுறேன். பெரிய கிளாஸாக இருக்குது பாருங்கள். நீங்கள் சின்னதில் ஊற்றுனீங்கன்னா 6லேருந்து 7 பேர் வரைக்கும் குடிக்கலாம்.
25 ரூபாய் செலவில் ரொம்பவே ரிச்சான ஒரு rose milk, mixie jar, ice cream எதுவுமே இல்லாமல் ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்திருக்கேன். இதோட செலவு பார்த்திங்கன்னா 25 ரூபா கூட ஆகலைங்க. அரை லிட்டர் பால் தான் நம்ம வாங்கியிருக்கோம். இதை வச்சு ரொம்ப ரொம்ப சூப்பரான ரொம்பவே டேஸ்டான ரோஸ் மில்க், ரிச்சான ரோஸ் மில்க் சிம்பிளாக சூப்பராக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது செய்கிறதுக்கு அரை லிட்டர் அளவு பால் எடுத்திருக்கேன். இந்த பாலை இப்போ நம்ம கட் பண்ணி கொதிக்க வச்சுக்கலாம். நம்ம இது செய்யும்போது எப்போவுமே எல்லாருமே ஐஸ்கிரீம் போட்டு அடித்து செய்வாங்க. ஸோ அது எல்லாமே இல்லாமல் ரொம்ப சிம்பிளாக தான் செய்ய போகிறோம். இப்போ நான் அடுப்பை ஆன் பண்ணிட்டேன். அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு பால் கொதிச்சிட்ருக்கு. 1 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவருக்கு 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டு இது மாதிரி கரைச்சி ஓரத்தில் வச்சுக்கலாம். பால் வந்து ரொம்ப கெட்டியாக வேண்டிய அவசியமே இல்லை. ஜஸ்ட் அது கொதித்து பச்சை வாசம் போனால் போதும். நல்லா கிண்டி விடுங்க. அந்த ஓரங்களில் இருக்கிறது எல்லாத்தையுமே நம்ம எடுத்து விட்டுட்டு இந்த மாதிரி நல்லா பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா லைட்டாக அதை கிண்டி விட்டுருங்க. ஏன்னா அது வந்து நம்ம கரைச்சி வச்சுருந்தாலும் அடியில் போய் இறங்கி நிற்கும் கார்ன்ஃப்ளவர். இப்போ இதை சேர்த்ததுமே அடுப்பை வந்து குறைவான தீயில வச்சுட்டு ஓரங்கள் உள்ளது எல்லாத்தையுமே எடுத்து விட்டு 2லேருந்து 3 நிமிஷம் வரைக்கும் இதை அப்படியே நல்லா கலந்து கொடுங்க.
அப்போ தான் நமக்கு நல்லா திக்காகி வரும். திக்காகி வர்றது உங்களுக்கே தெரியும். இதுக்கு வந்து எந்த ஒரு ஃப்ளேவருமே தேவையில்ல. நார்மலாக நம்ம போட்டிருக்கக்கூடிய ரோஸ் மில்க் இது எல்லாமே நல்ல ஒரு வாசமாக நல்ல ஒரு ரிச்சான டேஸ்ட்டு நமக்கு தரும். இப்போ நல்லா கரெக்டான பக்குவத்துக்கு நமக்கு வந்துருச்சு. உங்களுக்கு வேணும்னா தேன் ஊற்றிக்கலாம், வெல்லம் போட்டுக்கலாம். ஆனால் ரோஸ் மில்க்குக்கு நம்ம சுகர் ஆட் பண்ணால் தான் சரியாக இருக்கும். நான் வந்து ஒரு 5லேருந்து 6 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் சுகர் சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கரைச்சி விடுங்க. கரைச்சிருச்சு. இப்போ இதை அப்படியே நான் ஸ்டவ்வாக பண்ணிவிட்டு நல்லா ஆற விட்டுட்டேன். கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாது. இப்போ ரோஸ் மில்க் எசன்ஸ் வந்து எல்லா கடைகள்லையுமே இருக்கும். ஸோ அதிலேருந்து ஒரு 1/4 டீஸ்பூன், அதாவது டீஸ்பூன்லேருந்து 1/4 டீஸ்பூன் ஊற்றோம்னா 1/2 லிட்டர் பாலுக்கு சரியான அளவாக இருக்கும். உங்களுக்கு எடுத்து ஊற்றும் போதே தெரியுது பாருங்கள், நல்ல க்ரீமியாக இருக்குது. இது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சாதான் நுர வருமானு கேட்டால் இல்லைங்க. செய்கிறத நீங்கள் தொடர்ந்து பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கே புரியும். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம எசன்ஸையும் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்ல ஐஸ் க்யூப்ஸ் வந்து கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து ஒரு 200 ரூபா வரைக்கும் ரோஸ் மில்க்கு நம்ம கடையில் போய் குடித்தோம்னா 200 ரூபா வரும் இந்த ரோஸ் மில்க்கு. நம்ம வீட்டில் செய்கிறதுக்கு 25 ரூபா தான் செலவு. நல்ல ஐஸ் க்யூப்ஸ் எடுத்து நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் போட்டுட்டு அப்படியே தூக்கி நம்ம ஆற்றி ஊற்றும் போது அப்படியே நுர தட்டி வரும் பாருங்கள். ஐஸ்கிரீம் போட்டால் என்ன மாதிரி டேஸ்ட் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கார்ன்ஃப்ளவர் சேர்த்து தான் ஐஸ்கிரீம் செய்வோம். ஸோ அந்த கார்ன்ஃப்ளவரை சேர்த்து நம்ம மில்கோட குக் பண்ணி இந்த மாதிரி ஐஸ் க்யூப்ஸ்லாம் போட்டு ஆற்றும் போது அப்படியே நமக்கு ஐஸ்கிரீம் போட்ட எஃபெக்ட் அப்படியே இருக்கும். இப்போ இதை நான் ஒரு 2 கிளாஸ்க்கு மாற்றிக்கிறேன். இந்த ஒரு கிளாஸ் நம்ம கடையில் போய் பெரிய ஹோட்டல்களில் குடித்தோம் அப்படின்னா 90 ரூபாயிலேருந்து 100 ரூபாய் வரைக்கும் இருக்குங்க. இப்போ இது நம்ம ரொம்ப சிம்பிளாக ஒரு 25 ரூபாய் செலவில் செஞ்சாச்சு. அப்படியே தூக்கி ஆற்றி ஊற்றும் போது அப்படியே திக்காக இருக்குங்க. நல்ல டேஸ்ட்டாக இருந்துச்சு, ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து சல்காஸ் கிச்சன் சேனலுக்கு உங்களுடைய ஆதரவை கொடுங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவோட பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.